இன்று நாம் கேட்கப் போவது ஒரு Scandinavian நாட்டுப்புற சிறுகதையாகும். ஸ்காண்டினேவியா என்பது டென்மார்க், நார்வே மற்றும் ஸ்வீடன் ஆகிய நாடுகளை உள்ளடக்கிய வடக்கு ஐரோப்பிய பகுதியாகும். இப்பகுதி மொழி, கலாச்சாரம், பண்பாடு போன்றவற்றில் சிறந்து விளங்கியது. இன்றைய நாட்டுப்புற கதையின் தலைப்பு என்ன அதிசயம், என்ன அதிசயம். நாமும் அது என்ன அதிசயம் என்று கதைக்குள் போய் பார்ப்போமா? அந்த அழகிய மலை கிராமத்தில் முதியவர் ஒருவர் தன் மூன்று மகன்களுடன் வசித்து வந்தார். பீட்டர், பால், எங்லிங். முதியவருக்கு மகன்களை தவிர வேறு யாரும் கிடையாது, எதுவும் கிடையாது. முதியவர் மகன்களிடம் உலகத்தை கவனித்து நான்கு காசு சேர்த்து பிழைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லிக் கொண்டிருந்தார். அவருடைய சிறு குடிசைக்கு அருகிலேயே அந்த ஊர் ராஜாவின் அரண்மனை இருந்தது. ராஜா ஊர் மக்களுக்கு ஓர் அறிவிப்பு செய்திருந்தார். ராஜாவின் அரண்மனை அரைச்சாளரத்தை திறந்தால் அழகான இயற்கை காட்சிகளையும் சூரிய வெளிச்சத்தையும் முழுவதுமாக மறைத்தபடி ஒரு பெரிய ஓக் மரம் வளர்ந்து அடர்ந்திருந்தது. அது பிரம்மாண்டமாய் ராட்சச காட்டு மரம் போல் வளர்ந்திருந்தது. அந்த மரத்தை வெட்டினால்தான் சாளரத்தின் வழியாக மிக அழகிய காட்சிகளை கண்டு ரசிக்கலாம். சூரிய வெளிச்சமும் அறைக்கு நன்கு கிடைக்கும். அவர் அதை வெட்டுவதற்கு பலமுறை முயன்றும் அது நடக்கவே இல்லை. தோல்வியிலேயே முடிந்தது. ஒரு கிளையை வெட்டினால் வேறு ஒரு பக்கத்தில் இரண்டு மூன்றாக முளைத்து இன்னும் அடர்த்தியாக அதிகமாக வெளிச்சத்தை மறைத்தது. இது அவருக்கு பெரும் இடையூறாக இருந்தது. அதை தவிர அவர் தன்னுடைய அரண்மனையில் எப்போதும் நீர் வற்றாத ஒரு கிணறு தோண்டவும் பலமுறை முயற்சி செய்தும் அது பலன் இல்லாமல் போனது. மலைப்பகுதியாக இருந்ததால் பாறைகள் நிறைந்து கிணறு வெட்டுவதும் அவ்வளவு எளிதாக இல்லை. அருகில் அமைந்திருந்த பல ஊர்களிலும் வளமான கிணறுகள் இருப்பதை பார்த்த ராஜாவிற்கு இது பெரிய அவமானமாக தோன்றியது. இதை எண்ணி ராஜா ஊர் மக்களுக்கு ஒரு அறிவிப்பு செய்திருந்தார். அதாவது, யார் அவருடைய அரைச்சாளரத்தை மறைத்து கொண்டிருக்கும் மரத்தை வெட்டியும் அவருடைய தோட்டத்தில் வளமான கிணறு தோண்டியும் கொடுக்கிறார்களோ அவருக்கு தனது அரசில் ஒரு பகுதியையும் தனது மகள் இளவரசியை மணம் முடித்தும் கொடுப்பதாக அறிவிப்பு செய்திருந்தார்.
அங்கிருந்த கிராம மக்கள் நிறைய பேர் ஆர்வத்தோடு கலந்து கொண்டனர். ஆனால் ராஜாவின் ஆசையை நிறைவேற்ற முடியாமல் தோல்வியடைந்தனர். முதியவருடைய மகன்கள் மூன்று பேரும் போட்டியில் கலந்து கொள்ள முடிவு செய்து கிளம்பினர். அண்ணன்களான பீட்டரும் பாலும் இளைய தம்பியான யங்லிங்கை எப்போதும் போல கேலி பேசி அவனது நம்பிக்கையை குலைத்தனர். ஆனாலும் மனம் தளராமல் மூன்று சகோதரர்களும் பயணத்தை தொடங்கினார்கள். போகும் வழியில் கடைசி தம்பி யங்லிங் ஏதாவது விசித்திரமான வித்தியாசமான ஒலி கேட்கிறதா, காட்சி தெரிகிறதா என்று கவனித்துக் கொண்டே நடந்தான். உன்னுடைய ஆர்வத்துக்கு அளவே இல்லையா என்று அண்ணன்கள் இருவரும் கிண்டல் பேசினர். அவர்களின் கேலி பேச்சை பொருட்படுத்தாத அவன் அண்ணன்களுடன் மேற்கொண்டு மரங்கள் செறிந்த காட்டிற்குள் பயணம் செய்தான். மேலே செல்ல செல்ல குன்றின் மேல் பக்கத்தில் ஏதோ வெட்டுவதும் அறுப்பதும் போன்ற சத்தம் கேட்டது. இளையவனான எங்லிங், அங்கே ஏதோ வெட்டுவது போல சத்தம் கேட்கிறதே என்றான். உனக்கு எல்லாமே ஆச்சரியம்தான் என்று அண்ணன்கள் சிரித்தார்கள். யாராவது மரம் வெட்டுபவன் மரத்தை வெட்டி கொண்டிருப்பான், வேறென்ன என்றபடி நடந்தார்கள். ஆனால் இளையவன் அதை என்னவென்று பார்க்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டே சத்தம் வந்த திசையை நோக்கி சென்றான். ஆ, என்ன ஆச்சரியம்! அங்கே அவன் கண்ட காட்சி, ஒரு மரத்தை வெட்டும் கோடாரி தானாகவே ஒரு மரத்தை வெட்டி கொண்டிருந்தது. அவன் அதன் பக்கத்தில் சென்று இனிமையாக வணக்கம் என்றான். நீ இங்கே தனியாகவே மரத்தை வெட்டி கொண்டிருக்கிறாயே, வியப்பாக இருக்கிறதே என்றும் கூறினான். அதற்கு அந்த கோடாரி, ஆம், நீண்ட நாட்களாக உனக்காகத்தான் காத்திருக்கிறேன் என்றது. சரி, நான் தான் வந்துவிட்டேனே என்று சொல்லியபடி அந்த கோடாரியை எடுத்து தனது பையில் வைத்துக் கொண்டான். திரும்பி அண்ணனுடன் வந்து பயணத்தை தொடரச் செய்தான். அவனிடம் அண்ணன்கள், அப்படி என்னதான் அதிசயத்தை பார்த்தாய் என்று கேலி செய்தனர். நான் ஒரு கோடாரியை மட்டும்தான் பார்த்தேன் என்றான் யங்லிங். மேலும் குன்றின் மேலேறி பயணத்தை தொடர்ந்தார்கள். சற்று நேரத்திலேயே யங்லிங் உன்னிப்பாக நின்று கவனித்தான். இப்பொழுது என்ன கண்டுவிட்டாய் என்றனர் அண்ணன்கள். நன்றாக கவனியுங்கள், நம் ஆர்வத்தை தூண்டும் விதமாக ஏதோ தோண்டுவதைப் போலவும் சுற்றுவதைப் போலவும் அந்த திசையிலிருந்து சத்தம் வருகிறது இல்லையா என்றான் யங்லிங்.
இவனோடு எப்போதுமே வேடிக்கைதான் என்று சிரித்தனர் அண்ணன்கள் இருவரும். ஆனால் அவன் அதை கண்டுகொள்ளாமல் சத்தம் வந்த திசையை நோக்கி நடக்கத் தொடங்கினான். கொஞ்ச தூரத்திலேயே அவன் கண்களில் அந்த அதிசய காட்சி பட்டது. ஆ, என்ன அதிசயம்! அங்கே ஒரு மண்வெட்டி தானாகவே மண்ணை வெட்டி கொண்டிருந்தது. அவன் அதன் அருகே சென்று இனிமையாக வணக்கம் என்றான். அதற்கு பதிலாக மண்வெட்டி, வணக்கம், நீண்ட நாளாக உனக்காகத்தான் காத்திருக்கிறேன் என்றது மண்வெட்டி. அப்படியா, மகிழ்ச்சி என்றபடியே மண்வெட்டியை எடுத்து தன் பையில் போட்டுக்கொண்டான் அவன். இப்படியாக இன்னும் நீண்ட தூரம் பயணம் செய்த பின் ஒரு ஊற்று அருகே வந்தார்கள். அதிலிருந்து தண்ணீர் கொட்டிக்கொண்டே இருந்தது. இவ்வளவு தண்ணீர் எங்கிருந்து வருகிறது என்று ஆர்வத்துடன் ஓடினான் இங்லிங். இது ஒரு சாதாரண ஊற்றுதான், நீ எப்போதும் போல குழந்தைத்தனமாக பேசுகிறாய் என்றனர் அண்ணன்கள். ஆனால் அருகில் சென்று பார்த்தவனுக்கு, ஆ, இதென்ன அதிசயம் என்ற ஒரு காட்சி தென்பட்டது. அங்கே அவன் ஒரு வால்நட்டை கண்டான். அதிலிருந்துதான் இவ்வளவு தண்ணீரும் ஊற்றாக பெருக்கெடுத்து ஓடியது. எங்லிங்கை கண்டவுடன் வால்நட், மகிழ்ச்சி, நான் உனக்காகவே காத்திருந்தேன் என்று சொன்னது. அப்படியானால் நான் உன்னை என்னுடனே வைத்துக் கொள்கிறேன் என்று சொல்லியபடி அதை எடுத்து தனது பைக்குள் வைத்துக் கொண்டான். மூவரும் ராஜாவின் அரண்மனைக்கு சென்று தங்கள் முறை வந்தபோது ராஜா சொன்ன சவால்களை நிறைவேற்ற முயன்றனர். அண்ணன்கள் இருவருடைய முயற்சியும் தோல்வியிலேயே முடிந்தது. யங்லிங்கின் முறை வந்தது. மரத்தை வெட்டுவதற்கு மந்திர கோடாரியை எடுத்து மரத்தில் வைத்தவுடன் என்ன ஆச்சரியம்! கோடாரி சரசர சரவென்று மரம் முழுவதையும் வெட்டி சாய்த்தது. ராஜா உட்பட அனைவருமே ஆச்சரியப்பட்டார்கள். அடுத்த சவாலான கிணறு வெட்டும் வேலையை ஆரம்பித்தான். மந்திர மண்வெட்டியை பையில் இருந்து வெளியே எடுத்து பாறையை தோண்ட ஆரம்பித்தான். என்ன ஒரு ஆச்சரியம்! மண்வெட்டி மிகவும் நேர்த்தியாக பாறையை வெட்டி வெட்டி அரண்மனை வளாகத்தில் ஆழமான கிணற்றை விரைவிலேயே தோண்டி முடித்தது. அனைவரும் ஆரவாரம் செய்து மகிழ்ச்சியை தெரிவித்தார்கள். கிணறு தோண்டி முடித்தாலும் அதில் தண்ணீர் இல்லையே. இப்போது எங்லிங் மூன்றாவதாக அவன் கண்டெடுத்த வால்நட்டை அதில் போட்டான். போட்டு ஓரிரு வினாடிகளில் சல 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 சலவென்று யாரும் நம்ப முடியாத அளவிற்கு நீர் பெருக்கெடுத்து ஓடியது. கண்களையே நம்ப முடியவில்லை. மிக சுத்தமான தெளிந்த தண்ணீர் கிணற்றிலிருந்து நிரம்பி வழிந்து பெருகியது.
அனைவரும் சந்தோஷத்தில் ஆரவாரம் செய்து என்ன அதிசயம், என்ன அதிசயம் என்று எங்லிங்கை பாராட்டி மகிழ்ந்தனர். ராஜாவும் தான் கொடுத்த வாக்கின்படி அரசின் ஒரு பகுதியை அவனுக்கு கொடுத்து தனது மகளான இளவரசியையும் மணம் முடித்து வைத்தார். எங்லிங்கும் தன்னுடைய இயல்பான இயற்கையின் மேல் கொண்ட ஆர்வத்துடனே ஊர் மக்களை நல்லபடியாக காத்து எளியோரை அரவணைத்து மக்கள் மகிழும்படி வாழ்ந்தான். இயற்கையில் விளங்கும் அனைத்தையும் ரசித்து ஆர்வம் கொண்டு வாழ்வது சிறந்தது. கேலி கிண்டல் போன்றவற்றை சட்டை செய்யாமல் தன் மனம் ஆர்வம் கொண்டதில் முன்னேறி செல்ல வேண்டும். அப்படி செய்தால் இதோ எங்லிங்கை போக போல என்ன ஆச்சரியம், என்ன ஆச்சரியம் என வாழ்க்கை சிறக்கும்.